நடக்கவே முடியாத குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைய விரும்பி சாப்பிடக்கூடிய வெஜிடபிள் சூப் ஸ்டார் ஹோட்டல் டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்னு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சூப்புன்னே யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? அதுலேயும் வெஜிடபிள் சூப் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான சூப் எப்படி சேர்த்துன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு வெண்ணெய் ஒரு ஸ்பூன் இருக்க மாதிரி வெண்ணெயை சேர்த்து அது அப்படியே மைல்டாக உருகணும். அந்த உருகும்போது கொஞ்சமாக பூண்டு ஒரு 4-5 பல் எடுத்துக்கிட்டு குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பூண்டை அந்த வெண்ணெயில் போட்டு சும்மா நல்லா வதக்குங்க. சூப்பு எல்லா சூப்புமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் வெஜிடபிள் சூப் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது இப்போ பூண்டு வதங்கிடுச்சு. அதில் கொஞ்சமாக ஒரு கால் பாகம் இருக்கிற மாதிரி வெங்காயம் போதும். அந்த வெங்காயத்தையும் அதிலே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குதோ அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு ஒரு அரை அரை பவுல் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். இந்த காயும் அதுவும் கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வேறு என்னென்ன சூப்பு செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கேன். இதில் வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், கோஸ் சேர்த்துக்கலாம், கார்ன் இருந்தால் சேர்த்துக்கலாம். எந்த காய் வேணாலும் சேர்த்து சூப் செஞ்சால் அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் அந்த காயெல்லாம் வதங்குற மாதிரி கொஞ்சம் நல்லா நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா வதங்குனதுமே இந்த பாத்திரத்தில் ஒரு முக்கா இருக்க மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து அதுவும் கூட இதை நல்லா வேகணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சா, இதை நம்ம வந்து அப்படியே சிம்மில் வச்சு ஸ்டவ்லேயும் வேக வைக்கலாம். இல்லைன்னா குக்கரில் வச்சோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு வேலை ஆகணும்னா குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நான் இதை அப்படியே தட்டு போட்டு மூடி ஒரு 20 நிமிஷம் வேக வைக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த சூப்புக்கு தேவையான உப்பு அப்படியே லேசாக மழை தூறல் மாதிரி அது மேலே தூவி அதை அப்படியே கொஞ்சம் நேரமாக கலந்து விட்டுக்கலாம். இது கூட கார்ன் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்கிட்ட கார்ன் இல்லாதால நான் இந்த கேரட்டு பீன்ஸ் மட்டும் சேர்த்து இப்போ நான் சூப் செஞ்சுருக்கேன். இது குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, அது இந்த மாதிரி மழை காலத்தில் இந்த மாதிரி சூப் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் தொண்டைக்கும் உங்கள் உடம்புக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். இப்போ இதை நல்லா சிம்மிலே வச்சு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. தட்டை திறந்து பார்த்துடலாம். நல்லாவே காயெல்லாம் வெந்திருக்கு. உங்களுக்கு அப்படி வேகலைன்னு தோணுனா கொஞ்சம் கரண்டியாலே கொஞ்சம் அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா கரைஞ்சிடும். இப்போ இந்த சூப்பு இன்னும் கொஞ்சம் கட்டியாகிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட நம்ம கரைச்சி ஊற்றிங்கன்னா சூப் வந்து அருமையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அவ்வளோ டேஸ்ட்டாலும் நம்மளுக்கு சூப் ரெடி ஆகிடும். இப்போ அதை நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி இந்த சூப்போடய நம்ம சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ சில பசங்கள்லாம் காய்கறியே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வெஜிடபிள் சூப் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மழை சீசனில் அதில் மிளகுத்தூள் போட்டு சூப்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் பசங்க விரும்பி அடிக்கடி இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. உங்களால் செஞ்சு கொடுக்கறதுக்கே முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்டான சூப் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆக போகுது. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி அதுவும் கூட சேர்த்துட்டோம். இப்போ அப்படியே சூப் பாருங்கள், கொஞ்சம் கட்டியாகிடும். இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அருமையான சூப்பு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இதுவும் கூட கடைசியாக மிளகுத்தூள் சேர்க்கணும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி, குழந்தைங்க காரம் சாப்பிடலைன்னா கொஞ்சமாகவும், பெரியவங்க காரம் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டா அதிகமாகவும், உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூளை அதுவும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளை சேர்த்து கலந்து விட்டோம்னா அப்படியே கம கம கமன்னு வாசனை வரும். இப்போ வீடே மணமணக்கக்கூடிய அந்த வாசனையை நீங்கள் ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. அட அட அட, இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கிற இந்த சீசனில் நம்ம இந்த மாதிரி வெஜிடபிள் சூப் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ அது மேலே அப்படியே ஒரு மல்லித்தழையை தூவி விட்டுக்கிட்டிங்கன்னா அருமையான அட்டகாசமான நம்மளுக்கு வெஜிடபிள் சூப் ரெடி ஆகிடும். இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் நம்ம மாற்றி சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். நீங்களும் இதை சாப்பிட்லாம். நம்ம வந்து எந்த நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்மளுக்கு ரெஸ்ட்டு தேவைன்னா இந்த மாதிரி சூப் வச்சு நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க, அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சூப் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சூப் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். நானும் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், நானும் செஞ்சு பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.